மலேசியாவிலேருந்து ஒரு அண்ணா வந்து ஜனாதிபதி வந்தாலே இந்த ஹோட்டலில் தான் தங்க. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. உங்களை பார்த்தோன்னா மிக்க சந்தோஷமா இருக்கியா.
சந்தோஷம் இருக்கு.
தமிழ் இன்னும் எங்களுக்கு ரொம்ப சுத்தமா இருக்குது. உங்க தமிழ் கேட்கதான் எங்களுக்கு சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் வந்து எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட நாடு.
ம் ம்
இயற்கையாக வாழ்கிறீங்க. எங்கள் ஊர்லலாம் அந்த கட்டடத்தை உடச்சி அநியாயம் பண்ணி மலைகள்லாம் குன்றுகள்லாம் வெட்டி ரூம்லேருந்து இங்கே வரும்போது பார்த்தா அவ்வளோ இயற்கையோடு வாழும்போது எனக்கே ஒரு பொறாமையாக இருக்கும் உங்கள் மேலே.
ஆ ம் ம்
சரி, அதோட யாழ்ப்பாணம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
முதல் முறையா யாழ்ப்பாணத்துக்கு வந்துக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் தமிழ் இருக்குங்களே, சுத்த தமிழ், ரத்தத்தின் ரத்தம் ஐயா.
ம் ம் உங்களோட மீசியா இருக்கா தொட்டு பார்க்குவா?
ஆ சொல்லிட்டு பாருங்க, நல்லா பாருங்க.
இந்த படத்தில் வர வேண்டாம். இது என்ன புளிப்பல்ல? ஏன்
சூப் யாழ்ப்பாணம் சாப்பாடு சூப்பர் சூப்பர் சாப்பாடு சூப்பர்.
யாழ்ப்பாண சாப்பாடு எப்படி இருக்குது?
யாழ்ப்பாணம் சாப்பாடு நல்லா இருக்கு,
மலேசியா சாப்பாடோட யாழ்ப்பாணம் சாப்பாடு நல்லவா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல சாப்பாடு. நல்ல
சில பேர் சொல்லிடணும் யாழ்ப்பாணத்தில் சரியான உரைப்பாக இருக்க மாட்டோம். இப்போ இலங்கையிலே யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் உரைப்பான சாப்பாடுகள் சாப்பிடணும். மலேசியா நினைக்கிறார், இங்கால வந்து சைனா அம்மா நினைக்கிறா.
என் மனைவி சிட்டாள்.
அப்போ அம்மா வந்து தமிழ் கதைப்பா, தமிழ் தான் பேசும்.
தமிழ் தான் பேசுவோம். அம்மா எடுத்து வளர்த்தது சின்னதுல.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ஆ யாழ்ப்பாணம் வந்தது சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் சந்தோஷம். அதோடு நான் உங்களை விரும்பி வந்து பார்க்க வந்ததே நான் நிறைவேற்றிட்டீர்கள்.
ம் நன்றி நன்றி.
அது இறைவனுக்கும் உங்களுக்கும் நன்றி. இப்போ படம் பிடிச்சிருங்களா என்ன அவர் கூட? Okay okay okay.
மறுபடியும் வாங்க யாழ்ப்பாணத்துக்கு. யாழ் யாழ்ப்பாணம்.
Yazhpanam go super super very good.
okay, நன்றி. மீண்டும் வருக. எல்லாருக்கும் எதிர் எதிர்பாராத விதமாக இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
மீண்டும் மீண்டும் வருவோம் வருவோம் மீண்டும் வருவோம். சொல்லுங்க.
அடுத்த முறை வரைக்கும் பிள்ளைகள்லாம் கூட்டியாங்க, நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
நேரம் தான் வாங்க.
ஓகே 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 ஓகே.
யூடியூப் போடும்போது சொல்லுங்க, நான் பார்ப்பேன்.
மலேசியாவிலேருந்து அண்ணா என்ன கொண்டு வந்திருக்கிறான்னு பார்க்க போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் ஜெட்மி ஹோட்டலுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். என்னதுக்காக வந்துக்கிறோம்னா ஒரு உறவை சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். இந்த யூடியூப் வந்த உடனே எக்கச்சக்க உறவுகளை எங்களுக்கு கிடைத்திருக்கணும். அது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லேருந்தும் எங்களோட காணொலி பார்க்குறீங்க, சந்தோஷமான விஷயம். இன்றைக்கு இங்கே மலேசியாவிலேருந்து ஒரு அண்ணா, அழகேன்ற அண்ணா வந்து வந்திருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வந்து எக்கச்சக்க பேர் தல ஜாத்திரை மூலியமாக வந்து கொண்டிருக்கணும். இந்தியாவிலேருந்து கூட்டி கொண்டு வரணும், அதோட வேறு வேறு நாடுகள்லேருந்து கூட்டி கொண்டு வரணும். இவையில் வந்து மலேசியாவிலேருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க ஸ்தலங்களை வழிபடுறக்காண்டி வந்திருக்கிறோம். வர்ற நேரம் அண்ணா முதலே சொன்னவர் உங்களை சந்திக்கணும், உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறது. அவர் சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கிறோம். ஆளை பார்த்தீங்கன்னா படத்தில் வர ஒரு மீசை வச்சிருப்பார். நானும் இப்போ தான் நேரில் போய் பார்க்க போகிறேன். அதோட கதையும் வந்து என்ன மலேசியாக்காரன கதை என்ன மாதிரி இருக்கு வந்து இன்றைக்கு சந்திக்க போகிறோம். என்னென்னு கூடுதலாக நாங்கள் இதுவரை காலமும் புலம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிநாடு போகிற எங்களுடைய உறவுகளை தான் சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கு மலேசியாவிலேருந்து ஒரு அண்ணா வந்துக்கிறார். அவரை சந்திக்க தான் போக போகிறோம். இந்த ஹோட்டலில் தான் தங்கி நிற்கிறார்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கிட்ட வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஸ்தலங்கள், Nallur கோயில், மற்றது நயினாதீவு, அப்படி எல்லா கோயில்களுக்கும் வந்து போயிட்டு வரணும். இந்த ஹோட்டலை பற்றி சொன்ன போனால் ஜனாதிபதி வந்தாலே இந்த ஹோட்டலில் தான் தங்கும்.
வாங்க தம்பி.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. உங்களை பார்க்கவே மிக்க சந்தோஷமா இருக்கியா.
சந்தோஷம்.
வாங்க. அவர் யாரு?
அவர் ரெண்டு ஃப்ரெண்டு.
ஓகே, வாங்க ஐயா தம்பி.
ஹாய்.
வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன். வாங்க ஐயா.
எல்லாருமே மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் எல்லோரும் ஒரு குரூப்பாக வந்தோம். என்னோட லீடரு அவங்க
ஆ ஆ ஓகே ஓகே. இவன் உங்களோட வைஃப்.
கொஞ்ச நேரம் வருவாங்க.
ஆ
வணக்கம் தம்பி, எப்படி
இவங்க
ஆ வணக்கம்.
இருக்கீங்க?
என் மனைவி,
நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? உங்களோட தமிழை கே கேட்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
உங்க தமிழ் இன்னும் எங்களுக்கு ரொம்ப சுத்தமா இருக்குது.
அவங்க என் மனைவி.
உங்க தமிழ் கேட்கதான் எங்களுக்கு சந்தோஷம்.
இந்த ஐயாண்ட மீசை தான் அந்த ஒரு கவர்ந்தது.
உங்களை பார்க்க
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? எப்படி இருக்கு?
தம்பி யாழ்ப்பாணம் வந்து எனக்கு போடுங்க.
வரோம் வரோம் வரோம். ஓகே. ஆ ரைட்.
முதல்ல வணக்கம்.
ஓ
யாழ்ப்பாணம் வந்து எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட நாடு, வளரக்கூடிய நாடு, அதாவது பசுமை நிறைந்த நாடு தெரிஞ்சுங்களா?
ம் ஆ ஆ ம்
பசுமை, அந்த செழிப்பு எல்லாம் ஸ்ரீலங்கா இயற்கையாக வாழ்கிறீங்க.
ம் ம்
எங்கள் ஊர்லலாம் அந்த கட்டடத்தை உடச்சி அநியாயம் பண்ணி மலைகள்லாம் குன்றுகள்லாம் வெட்டி நீர் ஓடையெல்லாம் மூடி இதாகிட்டாங்க.
ஆ ம் ம்
ஆனால் ஸ்ரீலங்காவில் அங்கேருந்து கொழும்புலேருந்து இங்கே வரும்போது பார்த்தா அவ்வளோ இயற்கையோடு வாழும்போது எனக்கே ஒரு பொறாமையாக இருக்கும் உங்கள் மேலே, சரிங்களா?
ம்
ஆனால் இந்த வார்த்தை வந்து சும்மா அன்புக்கு பேசுகிறேன், சரிங்களா?
ம் அதான்
ஸ்ரீலங்கா நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம். அதோட யாழ்ப்பாணம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
முதல் முறையாக யாழ்ப்பாணத்துக்கு வந்துக்கிறீங்களா?
ஆமாம் ஐயா, முத முத.
ஆ
ஆனால் அந்த யாழ்ப்பாணம் நான் வர வேண்டியது ரொம்ப ஒரு கனவு.
ம்
அதை நிறைவேற்றுறது உங்கள் மூலியமாகவும் Nallur முருகன் ஸ்ரீ கந்தசாமி மூலமாக நிறைவேறியிருக்கு.
ம்
ம முதல்ல முருகனுக்கு நன்றி சொல்லிக்கிறோம், ரெண்டாவது உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த யாழ்ப்பாண தமிழ் இருக்குங்களே, சுத்த தமிழ், ரத்தத்தின் ரத்தம் ஐயா.
ம் ம் ஆ
அதாவது கேட்க இன்பம் தெரியுங்களா, பாசம், அன்பு எல்லாமே உங்கள் தமிழ் இருக்குது.
ம் ம்
ஏன்னா ஒரிஜினல் தமிழ் பேசுகிறது ஸ்ரீலங்கன். இந்தியாவில் எடுத்துங்க, தமிழ்நாட்டை குறை சொல்ல, அவங்கள ஒரு மொழி வேற மாதிரி இருக்கும்.
ம்
மலையாளம் நாங்கள் வாழா ஓலா இங்கிலீஷை பயன்படுத்திக்குவோம்.
ம்
நீங்கள் வந்து இங்கிலீஷே காணும். இத்தனை வரைக்கும் ஸ்ரீலங்காவோட யூடியூப்பை பார்க்கும்போது ரொம்ப அருமை அருமை. தமிழுக்கு நான் தலை வணங்கி
சரி, எப்பயிலேருந்து இங்கே இருக்கிற யூடியூப்ஸ் எல்லாம் பார்க்க தொடங்கினீங்க?
நான் எம்சிஓ ஆரம்பிச்சதுங்களே, அப்போது நான் உங்களை கொரோனா
ஆ ஆ கொரோனா கொரோனா தான் இந்த.
கொரோனா டைம்ல இருந்து
அவர் சங்கர், அவர் நான் ஜேசி, இன்னும் எத்தனை சில நண்பர்கள் இருக்காங்க.
ஆ ஆ
Tamil bro,
ஓ எல்லாம் தமிழ் ப்ரோ பார்த்தோம், நாங்கள் பார்த்தோம் தமிழ் ப்ரோவை.
ரைட் ரைட் ரைட். ஆ எல்லாம் சொல்லு. அக்கா பார்த்தா மலே அக்கா மலேசியாவா இல்லை?
அவங்க
Malaysia
மலேசியா சைனீஸ்.
தாயார் வந்து சைனீஸ்ல மிக்ஸு
அதான் Chinese இந்த சேம் படிக்கிறது.
mix.
Okay okay.
நடந்துக்கிட்டு இருந்தார். என்ன என்ன இது, அது எந்த ஊர்?
ஆ வரைக்கும் பார்த்தீங்க.
ஆமாம், நடந்து போயிருந்தார்.
ஆ அவர் வந்து இலங்கை பூரா ஒரு இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு வந்து நடந்தே போகிறார்.
ம்
அது எத்தனை நாள் என்னன்னு சொல்லல, நுரையிலையெல்லாம் நடக்கவே இயலாது, நடந்து போகிறார்.
சங்கர் எதிர்பார்த்தேன். அவர் ஜேசி எனக்கு பிடிக்கும்.
ஆ சார். ம் ஓ சங்கர் வரையெல்லாம் போயிட்டு.
சங்கர் வேலையாக இருக்காரோ ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
ம் ம்
அவர் ஜேசியில் தமிழ் உங்கள் யூடியூபர்லாம் பார்க்கணும் ஆசையாக இருந்தேன். மறுபடியும் வருவேன் யாழ்ப்பாணம், உங்கள் மூலிமா வந்து அவங்க எல்லோரையும் சந்திப்பேன்.
ம் யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஃப்ளைட் ஓடுது, இப்போ கப்பல் ஓடுது. அப்போ நீங்கள் இந்தியா போயிட்டு அப்படியே வர்றதுண்டா வந்து வரலாம்.
ஆமாம், இந்த கந்தசாமி முருகன் அருள் கிடைச்சால் மறுபடியும் வந்து உங்களெல்லாம் ஒரு தடி பார்க்குறேன்.
சரி, இப்போ எங்கே எங்கே போனீங்க இங்கே யாழ்ப்பாணத்தில்?
ஆமாம், வாங்க, இவங்க வாங்க, சொல்லுங்கள் நீங்கள்.
வாங்க சொல்ல வாங்க.
இவங்க ஹாப்பி டூ வருவாங்க.
கொழும்போலேருந்து இங்கே Jaffna க்கு வந்திருக்கோம் இப்போ தான்.
சொல்லுங்கள் அவர்கிட்ட.
ஆ ஆ இப்போ தான் யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கே பார்த்தீங்க?
ஆ இன்னும் பார்க்கல, இதுக்கு மேலே தான் போகிறோம். Nallur முருகன் கோயில் தான் போனோம் காலையில்.
ஆ ரைட்டு. ஓ, இது வந்து ஸ்தல ஜாத்திரையாண்டி உள்ள கோயில்கள் எல்லாம் பார்க்குறேன்.
கோயிலுக்கு பார்த்துட்டு இதுக்கு அங்கிட்டு தான் இப்போ மியூசியம் போகிறோம்.
ஆ ரைட்டு. ஆ வேறு வேறு என்னென்ன கோயில்கள் இங்கே பார்க்கணுமெண்டு உங்களுக்கு?
அப்புறம் என்ன கோயில் தெரியல, இதுக்கு மேலே தான் நம்ம லிஸ்ட்டு வச்சுருக்கோம், அதை தான் பார்க்கணும்.
ஆ ஆ ரைட்டு.
கீரிமலையா, நாகபூசணி, கீரி, நயினா தீவில்.
ஆ கீரிமலை, நயினை நாகபூசணி அம்மன், நயினை நாகபூசணி அம்மனுக்கெல்லாம் இங்கேருந்து போட்டில் தான் போகணும் கொஞ்சம் தூரம்.
ம்
அப்படிங்களா?
ஓ, இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு அதுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் போட்டில் அதெல்லாம்.
நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமா?
நம்ம பார்ப்போம், நம்மளோட ஸ்கெடியூல் எல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருப்போம்.
ஆ ஆ ஆ okay okay.
நம்ம எல்லாம் அங்கே போகிறது. Okay, fort fort பார்க்க போகிறோம். மெயின் ஃபோர்ட் பார்க்கணுன்ட்டு.
ஆ ஓகே ஓகே. இப்போ இப்போ நீங்கள்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிக்கணும் வாங்க ட்ரிப்
வாங்க ஐயா,
ஆமாம் ஆமாம், நான் மலேசியாவில் ஹாப்பி டூ கம்பெனி வச்சுருக்கிறேன்.
பண்ணி.
காமிங்க போஸ்டர்.
ஆ okay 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 right right right.
ஆ அதை வச்சு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
Okay okay okay. உங்களோட உங்களோட மீசியா இருக்கா தொட்டு பார்க்குவா?
ஆ சொல்லிட்டு பாருங்கள், நல்லா பாருங்கள்.
இந்த படத்தில் வர வேறு தான் இருக்கு. இது என்ன புளிப்பெல்லாம்?
இது ஏற்கனவே நான் வந்து சிங்கம், இது பேர் சிங்கம் லோக்கேட் போட்டிருந்தேன்.
ம் என்னது? ஆ ஆ Okay okay okay.
இங்கே வந்து பயந்துக்கிட்டு மாற்றிக்கிட்டேன். நாங்கள் ஷேர் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன்.
ஆ அதில் கவுண்ட் வரும் தெரியாது.
தெரியாதா?
ம் மற்ற யாழ்ப்பாணத்து சாப்பாடுகள் என்ன சாப்பிட்டீங்க?
ஏஏல வரும் அழகேந்திரான்னு. சூப் யாழ்ப்பாணம் சாப்பாடு சூப்பர் சூப்பர் சாப்பாடு சூப்பர்.
அருமை. கேளுங்க எல்லாத்துக்கிட்டையும் யாழ்ப்பாணம் சாப்பாடு எப்படி இருக்குது
யாழ்ப்பாணம் சாப்பாடு நல்லா இருக்குது,
மலேசியா சாப்பாடை விட யாழ்ப்பாணம் சாப்பாடு நல்லவா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல சாப்பாடு, நல்ல.
பாருங்க. அவங்ககிட்ட கேளுங்க. சட்டினி, சம்பல், நண்டு.
ஆ ஆ சாப்பிடலாம். உரைப்பு சில பேர் சொல்லிடணும் யாழ்ப்பாணத்தில் சரியான உரைப்பாக இருக்க வேண்டும். ஆ
ஆனா அருமையா இருக்கு.
ஆ
நண்டு சாப்பிட்டு கண்ணில் தண்ணி வந்து.
ஆ ஆ அது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க நல்லா உரைப்பு சாப்பிடணும். அந்த வீட்டில் செய்த அந்த உரைப்பு வித்தியாசமாக இருக்கும். அதுதான்.
நல்லா அருமையா இருந்துச்சு சாப்பாடு,
ம் ம் இப்போ இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் உரைப்பான சாப்பாடுகள் சாப்பிடணும். அங்கால போ ஆ ம் உரைப்பாக தான் இருக்கும்.
வித்தியாசமான சாப்பாடு.
ம் இப்போ எல்லாருமே முதல் முறையாக தான் யாழ்ப்பாணம் வந்துக்கிறீங்க.
இல்லை, நான் நாலு
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
நாங்க மொதல் ட்ரிப்பு.
ஆ
எல்லாம் முதல் ட்ரிப்பை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி சரி.
போன முறை ஒரு விண்ணப்பம் போட்டேன் முருகன் கிட்ட.
மலேசியா அண்ணா நிற்கிறார், இங்கால வந்து சைனா அம்மா நிற்கிறா.
என் மனைவி சிட்டாள்.
நீங்கள் என்ன சைனா வீட்டை அம்மா ச சைனீஸு, அப்போ அம்மா வந்து தமிழ் கதைப்பா?
அம்மா சைனீஸு, அப்பா இந்தியனு. தமிழ் தான் பேசுவோம். அம்மா எடுத்து வளர்த்தது சின்னதில் எடுத்து வளர்த்தது அம்மாவை சீனவங்க தமிழவங்க எடுத்து வளர்த்தது.
தமிழ் தான் பேசும். ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுலேருந்து வீட்டில் எல்லாம் தமிழ் தான் பேசுவோம்.
அந்த சைனாக்காரன் அந்த கண் வந்து சின்ன இருக்க விட்டு போய் பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய வேறு தான் இருக்கு.
அப்படியா?
சரி, உங்களோட பிள்ளைகள் என்ன மாதிரி? உங்களை மாதிரியே சைனீஸ் மாதிரி தான்.
பிள்ளைங்க எல்லாம் என்ன மாதிரி தான் இருப்பாங்க, சைனீஸ் மாதிரி தான். மூணு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை, எல்லாம் என்ன மாதிரி தான் இருப்பாங்க.
ஆஹா ரைட் ரைட்.
ஆமாம்,
அப்போ நீ நீங்கள் பிறந்து மலேசியா தான்?
மலேசியா.
தகப்பனார் இந்த தமிழ்நாடு இந்தியாவில் இருந்தவர், நான் மலேசியாவில் பிறந்தது.
ஆ ஆ ரைட். உங்களோட அந்த குரலில் தெரியுது, அந்த குரல்லே மீசையிலே தெரியுது.
ஆ அப்படிங்களா? ம்
நான் பார்த்த உடனே உடனே இந்தியான்னா நினச்சேன், இந்தியாவிலேருந்து மலேசியா போனோண்டு.
இல்லை இல்லை, ஒரு தலைமுறை நான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
ஆ யாழ்ப்பாணம் வந்தது சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் சந்தோஷம். அதோடு நான் உங்களை விரும்பி வந்து பார்க்க வந்ததே நான் நிறைவேற்றிட்டீர்கள்.
ம் ஓ நன்றி நன்றி, சந்தோஷம்.
அது இறைவனுக்கும் உங்களுக்கும் நன்றி.
நீங்கள் வீடியோஸ் பார்க்குற நீங்கள் கட்டாயம் எங்களை சந்திக்க வர்ற நேரம் நாங்கள் எங்கள் அதுக்கான நேரம் ஒதுக்க தானே மேடம்.
ரொம்ப
சரிங்க தம்பி,
சரி,
வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க.
கைக்கு டெய்லி டெய்லி பார்ப்போம் உங்கள் வீடியோ தெரியுங்களா, மிஸ் பண்ண மாட்டோம்.
சந்தோஷம். யாழ் நன்றி.
உங்கள் video, Shankar video, J C video, சரிங்களா?
ம்
வாழ்க வளமுடன். காட் பிளெஸ் you.
நன்றி, சந்தோஷம். யாழ்ப்பாணத்தை வடிவாக சுற்றி பார்த்துட்டு பாதுகாப்பாக வீடு திரும்புங்க. உங்களுக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் சுற்றி பார்க்குற எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கும், ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை.
இல்லை இல்லை, நல்லா பாதுகாப்பு.
பாதுகாப்பு தானே. இப்போ நீங்கள் வந்ததுலேருந்து பாதுகாப்பை உணர்ந்தீங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்குது பாதுகாப்பு, நல்லா நல்லா இருக்குது.
ம் ம் இப்போ மொத்தமாக ஓ நான் பிறந்து வந்தது யாழ்ப்பாணம் தான்.
நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கதான்.
Nallur முருகன் அழகாக இருக்கார் உள்ள.
ம் அதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள். ஓகே ஓகே.
படம் பிடிச்சிருங்க. ஆ,
இப்போ ஒரு படம் பிடிச்சிருங்க. எப்படி தெரியுமா பிடிச்சிங்க, அவர் கூட நிற்கிறேன் சதா மனைவியோட.
ஓ கட்டாயம். நன்றி நன்றி நன்றி.
என்னைய இப்போ படம் பிடிச்சிருங்களா? என்ன அவர் கூட?
ஓ
ஓகே ஓகே ஓகே,
வா, அங்கிட்டு அங்கிட்டு போங்க.
இல்ல குரூப் போட்டோ எடுக்க போறாரு அந்த யூடியூப்.
ஏ நில்லுங்க. இல்லை ரெண்டு படம் பிடிங்கண்ணே.
வாங்க வாங்க, குரூப் போட்டோ பிடிச்சிக்கலாம்.
பரவாயில்ல பிடிங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்பா வாங்கப்பா.
சந்தோஷம், நன்றி.
துஷா வா, துஷா.
மறுபடியும் வாங்க யாழ்ப்பாணத்துக்கு.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. வாங்க.
ஆ okay okay.
Okay வாங்க. அப்பா பிடிங்க, யூடியூபரை நடுவில் விடுங்க.
நில்லுங்க, நடுவில் நில்லுங்க.
இப்போ இந்த டூரால தான் வந்துருக்கிறீங்க.
எஸ் அம்மணி.
ஓகே.
இல்ல அவர் நிக்கல.
ஒரே ஒரு கல்யாணம் பண்ணாதவளா வாங்க. ஒரே
குறுக்க நிக்காதீங்களா?
ஓகே, எல்லாம் பாய்.
இல்லை இல்லை இல்லை, எல்லாரும் ஒரேடியாக சேர்ந்து யாழ்ப்பாணம்னு சொல்லிவிடுங்க. யாழ் Yazhpanam.
Yazhpanam go, super super, very good.
okay, நன்றி. மீண்டும் வருக எல்லாரையும் எதிர்பார்த்து.
மீண்டும் மீண்டும் வருவோம் வருவோம் மீண்டும் வருவோம். தம்பி, இல்லை ஒரு படத்தை பிடிச்சிருங்க. நம்ம மூணு பேரும் ஒரு படம். இதான் அண்ணா, ஒரு படம் பிடிச்சிங்க தம்பி கூட.
நான் பிடிச்சது வச்சிருக்கேனே.
வச்சிருக்கீங்களா? ஓகே, ஆ பிடிச்சிக்கிறேன்.
ஆ
ஓகே, வயிற்ற உள்ளுக்கு இழுத்துங்க, வயிற்ற உள்ளுக்கு இழுத்துங்க.
ரைட், ஓகே, சந்தோஷம். போயிட்டு வாங்க. ஓகே, சந்தோஷம்.
அது ஒரு சின்ன ஜோக் தானே.
ம்,
ஒரு என்ன என்ன ஒரு படம் பிடிங்க அவரு கூட.
வாங்க வாங்க.
அதான். ஆ வாங்க தம்பி, கொஞ்சம் உள்ளே வாங்க.
Thank you.
ஒரு ரெண்டு நிமிஷங்க வந்துடுறேன். தம்பி இங்கே வாங்க, இங்கே வாங்க.
புகைப்படம் எல்லாம் எடுத்த அப்புறம் அண்ணா வந்து தம்பி தனியாக வாங்க தனியாக வாங்க உங்களோட கதைக்கணும் வந்து உள்ளே கூட்டி கொண்டு போனவர். எங்களோட கேமராமேன் வெளியில் என்ன நடக்குதுன்னு கவர் பண்ண போனவர். உள்ளே என்ன நடந்ததுன்னா வந்து அண்ணா எனக்காக இந்த சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்தவர். தம்பி இதை நான் தாரதை யூடியூப்பில் காட்டாதீங்க, உங்களுக்காக வச்சுக்கொள்ளுங்கண்டு. ஆனால் காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. உண்மையிலே சந்தோஷம். இது என்னங்க எதிர்பாராத விதமாக இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்த தம்பியும் சொ கேட்டதா சொல்லுங்கள்.
என்னென்ன சாக்லேட்ஸுகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி அண்ணா. இந்த அன்பை எதிர்பார்க்கவே முடியாது.
ஓகேண்ணா,
என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களை வந்து வீடியோஸ் மூலியமாக தானே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பண்ணுறீங்க.
சரி, பிரச்சனை இல்லை தம்பி.
அப்படி இருக்கேக்க இப்படி யாழ்ப்பாணம் வர்ற நேரம் உங்களோட அன்பை காட்டேக்க உண்மையிலேயே சந்தோஷம். என்னென்னு சொல்கிற வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் முதல் முறையாக இப்படி மலேசியாவிலேருந்து வந்து முதல் முறையாக சந்திச்சுக்கிறோம்.
உறவு வேணும். ஆ,
கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இலங்கையிலேருந்து புலம்பெயர்ந்து போன மக்கள் தான் வந்து சந்திச்சுக்கிறோம். ஆனால் மலேசியாவில் இருந்து இங்கே வந்தது நீங்கள் தான் முதல் முறையாக. சரியா?
இந்த உறவு நீடிக்கணும்
ரொம்ப ரொம்ப நீ நீடிக்கணும்.
கட்டாயம் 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 நீடிக்கும்.
கட்டாயம்.
நாங்கள் சைனாக்கு வாரோம், சைனாக்கு வாரோம், சைனாவை சுற்றி பார்க்குறோம்.
கந்தன் ஆ கந்தன் அருளாக நீடிக்கணும்.
ஓகே ஓகே சரி, சந்தோஷம்.
Okay, God bless you, God bless you.
Okay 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 thank you thank you thank you okay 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 சரி பாய்.
சரிங்க தம்பி, அவங்க அவசரப்படுறாங்க, அதனால
ஓ பாய்.
ப்ரைவேட்டாக வாங்க.
ஓ வந்தால் கட்டாயம் சொல்லுங்கள், இங்கே தான் தங்கணும்.
ஓகே,
அதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம் இங்கே யாழ்ப்பாணத்தில். சரி எல்லாரையும் பிள்ளை
வந்துட்டு போறேன்.
நான் யார் யாரையும் கான்டாக்ட் பண்ணேன் தெரியுங்களா?
எல்லாரையும். ஆ
எனக்கு தெரியாது, நான் கொஞ்சம் இங்கிலீஷ் குறைவு, நீங்கள் தான் என்கிட்ட மாட்டினீங்க.
ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே சரி. அடுத்த முறை வரைக்கும் பிள்ளைகள் கூட்டியாங்க, நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
பார்த்து ஏது நேரம் இருந்தா வாங்க.
ஓகே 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 கட்டாயம். ஓகே ஓகே கட்டாயம்.
யூடியூப் போடும்போது சொல்லுங்கள், நான் பார்ப்பேன்.
Bye bye.
okay, மீண்டும் சந்திப்போம்.
Okay bye bye.
நான் திருப்பி வந்து நான் உங்களுக்கு கால் பண்றேன். ஏன்னா அடுத்த முறை பெரிய group.
Ah okay okay ah okay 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 bye bye.
Jaffna.
கண்டாவையில் தலை ஜாத்திரைக்கு வெளிக்கிட்டு நம்ம எக்கச்சக்க பேர் வந்தபடியாக கண்ண நேரம் கதைக்கலாம் போயிட்டு. ஆனால் சந்தோஷம் என்னன்னு சொல்கிறது, மலேசியாவிலேருந்து வந்து சந்திச்சுக்கிற வேண்டிய சந்தோஷம். இப்படி இப்படி யூடியூப் பார்த்து கிடைச்ச உறவுகள் இன்றைக்கு அந்த மன நிறைவாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. எல்லாருக்குமே நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மலேசியாவிலேருந்து அண்ணா என்ன கொண்டு வந்திருக்கிறான்னு பார்க்க போகிறோம். கிக் கேக் பாக்ஸ் சரி, இதில் நாலு கிடக்கு பாக்ஸாக கொண்டு வந்துருக்கிறார். அடுத்தது இங்காலையும் அந்த ட்விக்ஸ் ட்விக்ஸ் என்ற சாக்லேட்ஸ் நினைக்கிறேன், இதை கொண்டு வந்துருக்கிறார். சந்தோஷம். வீடியோ பார்த்து இப்படி ஒரு பிணைப்பு ஏற்பட்டிருக்கன்றே நினைக்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்த அண்ணா கொண்டு வந்த சாக்லேட்டை உடைச்சி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து கிட் கேட் கிட்கேட் மலேசியாவில் இந்த சாக்லேட். இதில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் இம்போர்ட் பண்ணியிருக்கேன் யூஎஸ். நல்ல ஒரு பேக்கில் தான் கொண்டு வந்துருக்கிறார். இந்த வெக்கைக்கு வந்து சாக்லேட் உருகி இருக்குமென்று நினைக்கிறேன்னு பார்ப்போம். ஆ இல்லை இல்லை குளிருதா. அண்ணா வந்து இங்கே வந்து ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் வச்சிருந்துருக்கிறார். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு கிடக்கு. இது சங்கரை கொண்டு ஜெஸி கொண்டு கொடுக்க சொன்னவர். மற்றது உடைச்சோண்டு சாப்பிடுவோம். கண்ண நாள் வெளிநாட்டு சாக்லேட் சாப்பிட்டு. ஆ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிக் டெக் இருக்குது. கிக் டெக் முதல் வந்து இந்த அந்த சிச்செட் ரெண்டு பேரும் அந்த அஞ்சாம் ஆண்டில் சிச்செட் அஞ்சு ரூபா மூணு ரூபாய்க்கு வேண்டி சாப்பிடுவோம். இது வந்து உருகையில் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் வச்சிருந்துக்கிறாரா. மலேசியாவிலேருந்து வந்த கிக்கெட்.
ரெண்டு முருகவே இல்லை, உள்ளுக்குள்ள நல்ல பிஸ்கெட்டாக நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அடுத்தது வந்து என்ன வந்திருக்குண்டா, அவர் கேட்டவர் என்ன கொண்டாடுற தம்பி, நான் சொன்னேன் அண்ணா ஒன்று போய் கொண்டு வேணா உங்களை சந்திக்கிறதுக்கு கட்டாயம் வருவேன்ட்டு. ஆனால் இருந்தாலும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். அடுத்தது வந்து இந்த சாக்லேட் பிக்ஸ். ஓ ஆ இது நான் சின்ன சின்ன சாக்லேட் நினைச்சேன். ஆனால் இதுவும் பாருங்க இப்படியே தான் இருக்கு. கிட்கேட் மாதிரி நூறு வீதம் கொக்கோ கொண்டு போட்டிருக்கேன். இது லைட்டாக உருகிட்டு, ஆனால் குளிராக தான் இருக்கு. ஃப்ரிட்ஜெலாம் வச்சிங்கன்னா இப்போ அடிக்கிற பக்கைக்கு வெளியில் வந்தோடனே இதாகிட்டு. இன்னைக்கு கிட்கேட்டை விட இது நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கா. உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன்னு குறைங்க வேணுமானாக்கள் சொல்லுங்க, அனுப்பி விட்றேண்ணே. சரி, அப்படி எந்த இடத்துல இருந்து போவோம். சந்திப்போம்.